இனிமே இவங்க தான் இங்கே சூப்பர் ஸ்டார்.
மஜா.
அடாமாங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினி ரெண்டு படத்தோட ரெஸ்ட் எடுக்க போறாராம். தளபதி விஜயும் அரசியல் போயிட்டாரு. தல அஜித் ஷூட்டிங் வர சொன்னா அப்படின்னு ரைடு போறாராம்.
இருங்க பாய்.
இப்போ அவங்க வேலையை அப்படியே சிவகார்த்திகேயன் விஜய் சேதுபதி எடுத்துக்கிட்டாங்க. ஒருத்தர் இங்கே முந்நூறு கோடி, இன்னொருத்தர் வெளியே ஆயிரம் கோடிக்கே பிளான் போட்டார். ஏற்கனவே ஆயிரம் கோடி வசூல் படத்தில் வேலை செஞ்ச விஜய் சேதுபதி, அது நம்ம வில்லனாக நடித்த படம் ஓகே, இப்போ ஹீரோவாக ஒரு சம்பவம் செய்யலான்னு இறங்கி அடித்த படம் தான் மகாராஜா. இந்த படம் இப்போ கண்டிப்பாக ஆயிரம் கோடி அடிக்க சீனா ஹெல்ப் பண்ண போகுதான். இந்தியாவில் ஹிட்டு, ஆனால் ரசிகர்கள் அந்த கோலிவுட் கனவு கணக்கு நிறைவேறவே இல்லை. ரஜினி ஐயாவும் கமல் ஆண்டவரும் காலை வர குறுக்க வந்த கோட்டு விஜய் வந்த வர லாபம்னு போயிட்டாங்க. யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் திடீர் தளபதி நம்ம சிவகார்த்திகேய ஐயா அமரனா ஒரு சாத்து சாத்திக்கிட்டு இருக்காரு. கன்னு வாங்கின சிவா இங்கே சுட்டுன்னு இருக்க, நான் சீனாவுக்கு போய் அறுவடை செஞ்சுட்டு வரேன்னு நம்ம மக்கள் செல்வன் போறாரு.
அவ்வளவுதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க.
லட்சுமி திருடு போச்சு, எஃப்ஐஆர் போடலான்னு வந்தேன் சார்.
எஃப்ஐஆர் போட வந்தியா?
உன் தலையை எடுத்த மாதிரி அவன் தலையை எடுக்கிறானா?